ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசிக்கு யோகத்தை கொடுக்குறவர், பணப்பழக்கத்தை கொடுக்குறவர் சந்திர பகவான் தான். ரெண்டு கூடியவன், உங்கள் ராசிக்கு ரொம்ப வேண்டியவன் சந்திரன். சந்திரன் வந்து உங்கள் ராசியில் தான் இருப்பார். அந்த சந்திரன் ஒளிச்சந்திரனாக இருந்து நல்ல நிலைமையில இருந்தார்னா நல்ல பலன்களை கொடுப்பார். அப்பேற்பட்ட சந்திரனுடைய ஈர்ப்பு வேணும்னா சில காரியங்களை நீங்கள் பண்ணணும். இப்போ மிதுன ராசிக்கு வந்து பணப்பழக்கம் வந்து ஃப்ரீக்குவெண்ட்டாக இருக்கணும், தாராளமாக இருக்கணும். ஒன்று நூறு ஆகணும், நூறு ஆயிரம் ஆகணும், ஆயிரம் லட்சம், லட்சம் கோடி ஆகணும் அப்படின்னா நம்ம அதுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யணும். எல்லோரும் ஏற்பாட்டில் தான் இருப்போம், யாரும் சும்மா இருக்க மாட்டோம். ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் அந்த காரியத்தில் யோகம் இருக்கணும், லக்கு அடிக்கணும், அந்த காரியம் நமக்கு சாதகமாக இருக்கணும். அதுக்கு தான் சில வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நம்ம செய்கிறோம். அதில் ஒரு தாந்திரிக பரிகாரம் வந்து இருபது ரூபா நோட்டு. இருபது ரூபா நோட்டு வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இருபது ரூபா நோட்டு வந்து நம்ம பணப்புழக்கத்தில் வந்து பழைய நோட்டு. இப்போ இன்றைக்கி ஒரு ஐம்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அவங்க பத்து வயசில் பழக்கப்பட்ட அந்த சிவப்பு கலரு இருபது ரூபா நோட்டு இன்னும் இருக்குது. நோட்டுகளிலே வந்து ரொம்ப பழமையான நோட்டு வந்து இருபது ரூபா நோட்டு தான். அது இன்னும் புழக்கத்தில் இருக்குது. அந்த இருபது ரூபா நோட்டு இப்போ புது நோட்டு வந்து மஞ்சள் கலர்லேயும் பச்சை கலர்லேயும் வருது. மஞ்சள் வந்து குரு பகவான், பச்சன் வந்து புத. புதன் வந்து உங்கள் ராசிநாதன், ஒன்று நாலு கூடியவன் ராசிநாதன், உங்களை இயக்கிறவர். அடுத்து வந்து உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறவர், நல்ல ஒரு வித்தையை கொடுக்கிறவர். அடுத்து மஞ்சள் குரு பகவான், ஏழு பத்து கூடியவர், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கிறவர், நல்ல இணக்கத்தை கொடுக்கிறவர், இன்டகிரேஷனை கொடுக்கிறவர். அந்த இருபது ரூபா நோட்டு வந்து குபேரனோட ஆதிக்கமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக இருபது ரூபா நோட்டு வந்து ரெண்டாம் நம்பர் சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரன் குரு ப்ளஸ் சந்திரன், குரு ப்ளஸ் புதன், நல்ல அமைப்பு. ராசிக்கு ரெண்டு ஒன்று நாலு ஏழு பத்து இந்த காம்பினேஷன் ஒரு கேந்திர அமைப்பில் வரும். இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த இருபது ரூபா நோட்டு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். இந்த வீடியோ பதிவில் நான் என்ன சொல்கிறேன்னா, சில காரியங்களை நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அந்த இருபது ரூபா நோட்டு வந்து உங்களுக்கு பல மடங்கு பணங்களை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இது ஒரு தாந்திரிய பரிகாரம். உங்களுக்கு எந்த ராசியில் நீங்கள் பிறந்தாலும் சரி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசமாக இருந்தாலும் சரி, தசாபுத்தி என்ன நடந்தாலும் சரி, ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, வயதானவர்களுக்கு சுக்கிர திசை நடக்கும் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இருப்பினும் இந்த இருபது ரூபா நோட்டை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, நான் சொல்கிறபடி செய்யுங்க. பொதுவாக இருபது ரூபா நோட்டில் வந்து கடைசி நம்பர் எழுநூற்றி எண்பத்தாறுன்னு வந்துச்சுன்னா அது யோகம். எழுநூற்றி எண்பத்தாறு இஸ்லாமிய மதத்தில் முக்கியமாக பார்க்கப்படுகிறது, இறைவனுடைய நம்பராக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கு இருபத் இருபது ரூபா நோட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி நம்பர் எழுநூற்றி எண்பத்தாறுன்னு வந்துச்சுன்னா அது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த ரூபாயை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க.
இல்லைன்னா உங்களுக்கு வருகிற இருபது ரூபா நோட்டினுடைய கூட்டுத்தொகை அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் வந்தாலும் அதை வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. அதுபோக இருபது ரூபா நோட்டு இப்போ புழக்கத்தில் நிறையா கிடைக்குது. உங்களுக்கு வந்து அது வந்து திங்கக்கிழமை கிடைக்கணும். சரியா? திங்கக்கிழமை கிடச்சிச்சின்னா மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திங்கக்கிழமை அதுவாக கிடைக்கணும், நீங்களாக தேடி போகக்கூடாது. நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, கடையில் ஒரு நூறுரூவா கொடுத்து மாற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்நேரம் அந்த இருபது ரூபாய்க்கு உங்களுக்கு நோட்டு உங்களுக்கு திங்கக்கிழமை கிடச்சிச்சின்னா யோகமாக பார்க்கப்படுகிறது. அந்த ரூபா நோட்டை வந்து நீங்கள் பத்திரமா பர்ஸில் வச்சுக்கலாம், அல்லது பூஜை ரூமில் வச்சுக்கலாம், அல்லது பீரோவில் வச்சுக்கிட்டு அதை நமஸ்காரம் பண்ணிங்கன்னா பணம் பல மடங்கில் பெருகும். அதுபோக இருபது ரூபா நோட்டை வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சில காரியங்கள் பண்ணுங்கள். இருபது ரூபா நோட்டு திங்கக்கிழமை கிடைக்கிற நோட்டு, இல்லைன்னா அதனுடைய கூட்டு எண் மூணு அஞ்சு ரெண்டு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நோட்டை என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த நோட்டில் வந்து வசம்பு பேர் சொல்லாதது, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம், இந்த மூணையும் அந்த நோட்டில் வச்சுருங்க. வச்சு மடிச்சிருங்க. மடிச்சிட்டு மஞ்சள் கலர் நூலில் கட்டிடுங்க, ஒரு பொட்டணம் மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு அதை பர்சுக்குள்ளே வச்சுருங்க. சரியா? பர்சுக்குள்ளே வைக்கலாம், உங்கள் வீட்டு பீரோவில் வைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வேலை பார்க்குற தொழில் பண்ணுற இடத்துல பீரோவில் வைக்கலாம், செல்ஃபில் வைக்கலாம், கப்போர்டில் வைக்கலாம். பாதுகாப்பான இடத்துல, சுத்தமான இடத்துல வைங்க. சில பேர் வந்து ஹேண்ட்பேக்கில் கூட வச்சுக்கிடுவாங்க, வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பணத்தை ஈர்க்கும். அந்த இருபது ரூபா நோட்டு வந்து உங்களுக்கு ரெண்டு லட்சம், இருபது லட்சம், ரெண்டு கோடிக்கு வழி கொடுக்கும். அதில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. முயற்சி முயற்சி செய்து பாருங்கள். ஏன்னா இருபது ரூபா நோட்டு வந்து ஒரு மங்களகரமான நோட்டாகவும் குபேரனோட அருள் பெற்ற நோட்டாகவும் பார்க்கப்படுகிறது. கூடுதலாக இருபது ரூபா நோட்டை பற்றி சொல்ல வந்தோம்னா, இந்த நோட்டு வந்து அதிர்ஷ்டத்தோட தொடர்பில் இருக்குது. சரியா நேர்களே? இந்த நோட்டு வைத்திருப்பவர்களுக்கு நிதி நிலைமை உயரும், பணம் பல வகையில் வரும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது வந்து இப்போதைக்கு புது நோட்டு தான் புழக்கத்தில் இருக்குது, பழைய நோட்டெல்லாம் இல்லை. அதனால் நீங்கள் அந்த புது நோட்டை எடுத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே நேர்களே, இந்த வீடியோவில் இந்த ஒரு தகவலை சொல்கிறதுக்காக தான் மிதுன ராசிக்கு ஃபோன் போட்டேன், வீடியோ போட்டேன், பார்த்துக்கோங்க. சரியா? செய்யுங்க. அந்த நான் சொன்ன பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே, நன்றி. இல்லாமல் இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சகல சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.